ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் அரிசி மாவும் அரை கப் கடலை மாவும் இருந்தால் போதுங்க. வீட்லேயே சூப்பரான தட்டு வடையை ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி தட்டுவடை மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. மிக்ஸி ஜாரில் சோம்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவில் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம், 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு அதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. அடுத்து
இது போல் குழிக்கரண்டி இருந்தால் எடுத்துங்க. உங்கள்கிட்ட எத்தனை இருக்கோ அத்தனையும் எடுத்துங்க. இது போல் நல்லா ஆயில் விட்டு நல்லா தடவிக்குங்க. தடவிட்டு
கொஞ்சமாக மாவு எடுத்து கையாலேயே இது போல் நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. தட்டிட்டு கரண்டியில் இது போல் வச்சுட்டு எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிடும். இது போல் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்தால் சூப்பரான தட்டு வடை நம்மளுக்கு ரெடி ஆகிடும். துருவன பீட்ரூட்டு, கட் பண்ண வெங்காயம், மல்லித்தழை எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டா சூப்பரான தட்டு வடை ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.